முக்காலத்தை உணர்ந்தவர்.
ஆ.
தகுந்த மரியாதை கொடுக்க வேண்டும்.
அவருக்கு கை கட்டி, அவரை தோ.
கை கட்டி, வாய் பொத்தி அவர் அழைத்துக் கொண்டு வா.
டேய், கட்டுடா கையா. டேய், கட்டுடா. டேய், கட்டுடா. வாய் மேல கை வைடா. வாடா, மரியாதையா வாடா.
டேய்,
மரியாதையா வாடா.
மரியாதை.
ஏய்,
அவரு போய் வாங்க சொல்றான்.
என்ன ஆச்சுமா?
நீ கை கட்டுறா.
அவன் தான் எதுமா சொன்ன அப்படியே?
அவன் சொன்ன உனக்கு ஏன் போச்சு?
அவன் சொன்னா நான் செஞ்சேன்.
ஏய், வரமா போடா வரா போடா. வாருங்கள் சுவாமி, வாருங்கள். அமருங்கள், அமருங்கள் சுவாமி, அமருங்கள், அமருங்கள். அமருங்கள் சுவாமி.
பார்த்தாயடா மரியாதையே.
ஏய், வாங்க. வராத மகமுனிவர் நம் கோட்டை நாடி வந்திருக்கிறார். ஆகவே அவர் செய்ய வேண்டிய மரியாதை அத்தனை செய்ய வேண்டும்.
ஐயா,
உள்ளே சென்று மலர்கள் எடுத்துக்கொண்டு வா.
நாரதர் வந்திருப்பது நமக்குத்தான் தெரியும்.
என்ன? ஆமாண்டா, தம்பிக்கு தெரியாதே.
தம்பிக்கு சொல்லாது.
உடனே விரைந்து சென்று தம்பி எடுத்துக்கொண்டு வா.
ஆமாங்க.
தம்பி வருகிறார்.
கோபால.
ஏய், ஏதோ வீரகல கலந்து யாரா வந்ததா?
ஆ?
யார் வந்துக்கிறா?
ஐயா,
ஆ?
ஊடு கொளுத்தி ஊடு கொளுத்தி வந்துக்கிறான்.
போன வாரம் கொடுத்தான் அவனா?
ஆமாங்க, இவன் வந்தா கலகம் தான்.
யாரவன்? யாரவன்?
உன்னையும் அண்ணனை சாவடிக்கிறதுக்கு வந்துக்கிறான்.
யாரவன்?
எப்படியா பையன் உட்காந்துக்கிறான் பாரு.
நம்ம வேற.
என்னடா சவுண்டு கேட்கல, வாய் மட்டும் தான்
ஜெய் பாரத்.
வரலாமா? வரலாமா? டேய், இவன் கால் எடுத்து வச்சா அந்த இடம் குடிச்சவரான்ட்டா. வரலாமா? ஏய், போடுறோம்.
அவனை அடிச்சு
ஏத்து.
டேய் டேய், வரலாமாடா?
வரலாமா? வரலாமா?
டேய், இப்படி வா.
ஏத்து.
வரலாமாடா?
டேய்.
டேய், ஜாதி ஜாதி காய வைக்கிறாயா? உன் தாஜாருக்கு தூக்கல மாட்டோம்.
ஏய், என்ன பண்ற?
டேய். ஏய், அது
ஏய், என்ன பண்ற?
இது யார் சொல்றாது?
பிச்சை ஒண்ணு வச்சுதுடா, இது
ஏய், இது யார் இது? ஏய், இது யார் சொல்றது?
இந்த பனினை தாண்டா தேடி காந்த.
இன்னொரு மணி ஒண்ணு வச்சுது, அது எதுக்கு?
அம்மா, பெட்ரோல் பங்க்ல வேலை செய்து கொடுத்தாங்கம்மா அந்த பனி.
வந்து வண்டிக்கு பெட்ரோல் போட போனா அங்க தூக்கணும் வந்து.
இது ஏன் துணி இருப்பா?
ஏய்
அப்படி எடுத்துன்னு ஓடிடு. போயிடு போயிடு. பணம் கணக்கடை சூத்த அறுத்துருவோம் பாரு. போயிடு.
பாதி ராத்திரி எப்படியா போட்டாரு?
பாதியா பாதியாவது உங்க அம்மா.
பாதி ராத்திரி எப்படி போட்டு? ஏய்
அட்ரா அட்ரா.
ஏய்,
நல்லா
ஏய் பணம் குடுடா, பணம் கொடு.
என்ன பாடி கீசு பணம் கேட்கறான்.
பணம் குடுடா.
பாடு பாடு எதனா புரிய
டேய், பாதி ராத்திரில எப்படிடா போறது நானு?
பாதி பாதி வைக்கிற என்ன தமிழ்ல பேச அப்ப என்ன பேசுறான்?
பாதி ராத்திரில எப்படி போறது நானு?
ஏய் ஒழுங்கா பேசுறா, அப்படியே கைத்து மேல கொடுப்பேன்.
டேய், பாதி ராத்திரில எப்படிடா போறது நானு?
ஏய் போடான்றா ஏறி வந்தா சூத்த கேட்பாங்க, ஓடி போடு.
எப்படிடா போறது? ஏய், பஸ் பேர் குடுறா, பஸ் பேர் கொடு போறேன்.
என்னப்பா அண்ணன் நீ பஸ் பேர் கேக்குறா? பன்னீர் மலை சொரியும்
ஏய் போடா.
போயிடுறா.
உள்ளாமா உள்ளாமா என்னமா?
போடா. ஏய் வேணாம் வேணாம். அப்படியே நடந்து வந்தா நாளைக்கு நாடகாரன் நாட்டேரி அப்படியே வந்துடும். போ.
டேய் டேய் ஏய் என்ன பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஸ்டாண்ட் குடுறா.
ராஜா
ஏய் திரும்பி பார்க்காத போயிடுந்தா போடா.
அதுல ஒரு புடவை வச்சுக்கிறியா? புடவை புடவை கட்டிக்கோ. நீ கட்டிக்கிற புடவை சூப்பரா இருக்குது. கவர்மெண்ட் பஸ்ல மகளிருக்கெல்லாம் பிரியா கட்டிக்கிற கிளம்புதுரே.
ஏய் போக மட்டும் இல்ல, அந்த காசு கொடு.
நான் பார்த்துக் கொள்கிறேன் தம்பியை. பாருங்க
இரு மச்சான், காசு வாங்கின்னு வரேன்.
ஏய் யாரு மச்சான்?
ஏய் இருடா, காசு வாங்கின்னு வரேன்டா. காசு குடுறா.
அடிக்காத ஐயா, நானே எலும்பு
போகாத நீ நேத்து பஸ் ஆச்சு சொல்லு, நான் வச்சுக்கிறேன்னா.
சுவாமி, வாருங்கள், அமருங்கள் சுவாமி, வாருங்கள்.
யாரம்மா வேண்டாம்.
அமருங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன். ஏய் தம்பி, அமைதியாக இரு. யார் அதற்காக நன்மை முடியும் என்று பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவரிடம் மன்னிப்பு கேளு.
அவன் எதற்கு வந்துறான் சொல்ற மன்னிப்பு பிறகு கேட்கிறேன். உன்னுடைய தம்பியை பார்த்தா எனக்கு பயமாக இருக்கிறது.
உம்மால மூத்திரம் பேச்சுப்பா உட்காரு.
ஏய், மரியாதை கேள வரடா. சுவாமி, வர வேண்டும், வர வேண்டும். சுவாமி, உங்களை பார்த்த உடனே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் சுவாமி. சுவாமி, புகழூரு பாக்கிய தேவா, புகழூரு பாக்கிய தேவா, புண்ணிய தரிசன தேவா, அகமகித்த நாதீஜ.
போடுறாரு போன்ல பாத்துலாம் விடு.
புகழூரு பாக்கிய தேவா, புகழூரு பாக்கிய தேவா, புண்ணிய தரிசன தேவா, அகமகித்த நாதீஜ. சகல கலா சாரத உங்கள் சக்கரத்தால் தாக்கி உங்கள் கர்வத்தை நான் கொண்டிட அகமகிழ்ந்த அதிக சுவாமி, உங்களை பார்த்தது கிடையாது, இன்று நான் பார்க்கிறேன்.
என்ன போட்டு
சுவாமி, எனது காராளம்பு கோட்டைக்கு வந்தது காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
வாழ்கே வாழ்கே வளால கண்டா, வாழ்கே வாழ்கே.
என்ன சுவாமி?
உன்னை பார்க்க வேண்டும், நல்லதொரு உபாயம் செய்ய உழைக்கலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வருகிறேன்.
அப்படியா? சொல்லுங்க சுவாமி.
ஆமாம், மலர்ந்த செந்தாமரை போல் முகமானது வாடிய நிலையிற்கு காரணம் என்னவோ?
காரணம் இருக்கிறது சுவாமி, காரணம் இருக்கிறது. இதை யாரிடம் சொல்லலாமா?
என்ன காரணம்?
சொல்லக்கூடாது என்று நீண்ட நாட்களாக என் மனமானது வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த சுவாமி.
மன வருத்தமா?
இதுதான் அந்த உண்மை உங்களிடம் சொல்ல போகிறேன் சுவாமி.
அப்படியா?
சுவாமி, எனக்கும் என் மனைவி நிசாசனிக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் முன்னோட்டி விட்டன.
என்ன வருத்தம்? உண்மைதான்.
ஆனா அன்று முதல் இன்று வரை இந்த அரண்மனையில் ஓடி தவண்டு விளையாட எனக்கு சுவாமி மைந்தனில்லா குறையா. சுவாமி,
மைந்தனில்லா குறையா
மைந்தனில்லா குறையா மனமதில் வாடுகிறேன், மார்க்கம் உரைப்பி ஐயா.
ஐயா சுவாமி
பின்னாலில் எனக்கு
ஐயா
சுவாமி,
கேக்குதா கேக்குதா
பின்னாளில் எனக்கு
கேக்குதா?
பின்னாலில் எனக்கு பிதர் கடன் முடிப்பதற்கு, பின்னாலில் எனக்கு பிதர் கடன் முடிப்பதற்கு பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை, அதனால் தொல்லை இல்லை இல்லை.
மைந்தனில்லா குறையால் மனமதில் வாடலானே மன்னன் நான் என்ன செய்குவேன்? ஆ
இந்த காரணம் பட்டணத்தில் நாங்கள் அண்ணன் தம்பி 5 பேரும் சீர சிறப்போடு வந்து வருகிறோம்.
உண்மைதான்.
ஒருவித குறைபாடும் இன்றி அனைவருக்கும் வாரி வாரி அன்னதானம் எல்லா தானமும் வழங்கியிருக்கிறோம். ஆனால் எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள ஒரு வாரிசு இல்லையே, ஒரு வாரிசு இல்லையே.
வல்லால கண்டா, உடைய மன வருத்தம் எனக்கு புரிகின்றது.
அப்படியா?
இருந்தாலும் தக்க நேரத்திலே நல்லதொரு உபாயத்தை கூறுகின்றேன் கேள்.
என்ன
யாரும் தெரியலங்க, கொத்து முடியலங்க.
உண்மைதான்.
நேரம் சரியிருக்காது உனக்கு.
பார்த்தாயடா டேய்,
இன்னைக்கு உனக்கு தான் நேரம் தெரியல, எனக்கு நேரம் சரியா இருக்குது.
நல்லதொரு உபாயத்தை கூற வந்திருக்கிறீர்களா?
உண்மைதான், நீ கைலாயம் செல்ல வேண்டும்.
இதை சொல்லுங்கள் சுவாமி. என்ன
குழந்தை பொறுக்கலன்னா கையில யாயா போனோம்.
ஏண்டா முக்கன் படைத்த பரமனை வாழக்கூடிய மலை கைலாய மலை.
என்ன மொளை?
ஏ கைலாய மலைடா.
பரமசிவன் வாழக்கூடிய மலை கையில மலை.
ஆமா, கைலாயம் சென்று முக்கன் படைத்த பரமனை கோரி
சென்று
ஒரு
கடுத்தவம் செய்து வரங்கள் பெற வேண்டும்.
வரங்களை பெற வேண்டுமா?
உண்மைதான்.
எப்படிப்பட்டவரா?
எப்படி வர தெரியுமா? சாகா வரும், வேகா உடல், நம்மை விட்டு போகா செல்வோம்.
சாகா வரம், வேகா உடல். இப்பேற்பட்ட வரத்தை பெற்றவர்களெல்லாம் இந்த தரணியில் வாழ்ந்ததாக சரித்திரம்.
வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
சரித்திரமே கிடையாது சுவாமி, சரித்திரமே
வேற திரும்ப கிடையாது.
உண்மைத்தான்.
எங்களுக்கு தேவை குழந்தை வரம்,
குழந்தை வரும். என்ன தெரியுமா? இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய இந்த பூமியானது ஒரு தங்க தொட்டிலாகவும்,
ஒரு தங்க தட்டாகவும்,
இந்த ஆகாயம் சொல்லக்கூடிய வானம் ஒரு பூச்சக்கர குடையாகவும்,
ஒரு பூச்சக்கர குடையாகவும்,
குடையாகவும்
பிரம்மன் கருத்தில் இருக்கக்கூடிய ரிக்கி யசூர் சாம அதர்வனம் சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் நான்கு வளையங்களாகவும்,
நான்கு வேதங்கள் நான்கு வளையங்களாகவும்,
வளையங்களாகவும்
விண்ணிலே ஜொலிக்கின்றதே விண்மீன்கள் அனைத்தும் சங்கிலியாகவும் பிடைத்து போட்டால் எப்படி காட்சி
நட்சத்திரங்கள் அடடா
ஒரு
அளிக்கும்?
அழகான தொட்டி
அழகிய தங்க தொட்டியாக காட்சியளிக்கும்.
தொட்டில் போல் காட்சியளிக்கின்றது.
அந்த தங்க தொட்டிலே விளையாடுவதற்கு குழந்தை பிறக்க வேண்டும்.
ஆமா, அதில் குழந்தை பிறந்தா குழந்தைகள் சிரித்து விளையாட வேண்டும் அல்லவா?
விளையாடுவதற்காக சூரியனும் சந்திரனும் இரண்டு பதுமைகளாக காட்சியளிக்க வேண்டும்.
பசுமைகளாக குழந்தைகளுக்கு
விளையாட்டு பொதுமைகளாக குழந்தையை தாளாட்டுவதற்கு
விளையாட்டு பொருட்கள் அந்த சூரியனும் சந்திரன்
ஆமா, ஆதி பெண்கள் அலைமகள், கலைமகள், மலைமகள்
தாதி பெண்கள் முப்பெரும் சக்திகள்.
முப்பெரும் சக்தியரும் கூடிய உனக்கு பிறக்க குழந்தை தாளாட்டுவதற்காக
சக்திகள்
ஆமாம் ஐயா,
அந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையாக இருக்க வேண்டும் தெரியுமா?
அந்த தங்க தொட்டில் தவழ்ந்து விளையாடும் குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையாக இருக்க வேண்டும்?
அந்த முக்கன் படைத்த பரமனே உடைய மனைவி விசுவாசின் வயிற்றில் மகனாக பிறக்க வேண்டும்.
இந்த உலகத்துக்கு படிய கர்த்தான்.
நீ ஆரம்பத்துல ஆட்டுற போஜில ஆட்டி கிடக்கு.
அந்த பரம ஓட்டியா பாடியே பிடிக்காதடா ஏடா.
ஆமா, மூக்க பாட மூக்கு தான் பிடிப்பேன்.
கண்ணால கண்டால் நல்லதொரு உபாயத்தை உரைத்து விட்டு சந்தோஷத்தானே போது
சுவாமி, ஆஹா, இப்படி நல்ல உபாயத்தை கூற வந்த உங்களை பாட்டா என்றும் போட்டா என்றும் அந்த மாதிரி பொய்து விட்டேன்.
கேள்றா.
என்ன மன்னித்து விடுங்கள் சுவாமி, மன்னித்து.
நீ என்ன செய்வாய் பாவம்? இளம்பிள்ளை
இப்படி கூட இப்படி இந்த மக்கள் முனிவருக்கு வாசன தேவனை புத்தாறு
பூசுறாங்க பூசுறாங்க. அடாடாடாடா, நாரதர் கழகம் நன்மையில முடிஞ்சா நல்லா இருக்கும்.
நன்மையில் முடியும்.
நல்லா இருக்கும்.
இல்ல
ஏதாவது
சுவாமி, நீங்கள் உரத்த வேண்டாம், புறப்படுகிறோம் இப்பொழுது.
கைலாயம்.
இமாச்சலம் புறப்பட வேண்டும்.
சுவாமி, நான் என்ன செய்ய வேண்டும்?
தேவர்களோ சூழ்ச்சிக்காரர்கள்.
ஆமாம்,
அதனால் அண்ணன் செய்யக்கூடிய தவத்தை கெடுக்க ஏதாவது வழிவகை செய்வார்கள்.
தவத்தை
அதனால் தவச்சாலையை சுற்றி சுற்றி வலம் வர வேண்டும்.
சுற்றி சுற்றி காவல் புரிய வேண்டும்.
நாங்கள் இருவரும் செய்யக்கூடிய தபத்தை காப்பதற்காக சுத்தி வலம் வந்து கொண்டிருப்போம்.
வலம் வர வேண்டும்.
புறப்படுங்கள்.
புறப்படுங்கள்.
இருந்தாலும் என் மனைவி நிசா செய்யணும் ஒரு வார்த்தை பிறகு என்று மனைவி.
கூடிவிட்டு அர்த்தமாண்டா புறப்படுங்க புறப்படுங்க. வெற்றி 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 தவத்தை.
புறப்படுங்க புறப்படுங்க.
ஐயா.